பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர் அண்ணன் சீனிவாசன், வருவாய்த்துறை
டிஆர் சீனிவாசன். நான் வந்து ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தில் ஒரு 20 வருஷமாக நடத்திட்டு இருக்கேன். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா, வக்கீல் சார் சொன்னார், பெரும்பாலும் நீதிமன்றத்துக்கு போகாமலே அந்தந்த துறையில் முறையிட்டாலே போதும். அதுதான் கரெக்ட். ஏன்னா இப்போ பட்டாவே சில பேர் நீக்கிட்டு இருப்பாங்க, இல்லை கொடுக்காம இருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, சிம்பிள் தான். தமிழ்நாடு பட்டா பதிவு சட்டம் 1987இல் ஒரு விதிகளெல்லாம் போட்டிருக்காங்க. அது பிரகாரம் 10ஆவது செக்ஷனில் தாசில்தார் போட்டுட்டு தாசில்தார் 3 மாதத்துக்குள்ள நிராகரித்தாலும் அது அப்படியே டிலே பண்ணிட்டு இருந்தாலும் ஆர்டிஓக்கு 12ஆவது செக்ஷனில் போட்டால் 13ஆவது செக்ஷன் வந்து டிஆர்ஓக்கு அப்பீல் பண்ணிட்டாலே 75% முடிச்சிடுவாங்க. ஆனால் அது மாதிரி போகிறதில்ல. அதுக்கு உண்டான வழிமுறை யாரும் சொல்கிறதில்ல. அதுக்கு உண்டான வழிமுறை தெரிஞ்சாலும் இவங்க வந்து அந்த டைம் பிரகாரம் ஃபாலோ பண்ணுறதில்ல. இது ஒன்று. அதே மாதிரி மனுவெல்லாம் போட்டோம்.
வீடியோ எடுக்கிறேன், பெட்டி
இதுதான் ஒரு துறை அலுவல் ஆய்வு. அதாவது விஜிலன்ஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க பிடிச்சா கூட ஃபஸ்ட்டு அலுவல் ஆய்வு தான், ஐசிஓ இன்ஸ்பெக்ஷன் செல்லுன்னு இருக்கும். அதில் போய் அவங்க தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ரெவன்யூல ஒரு டெப்டி கலெக்டர் போட்டிருப்பாங்க. அங்கே போய் கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து டிஓஎம் ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் மேனுவல், மாவட்ட அலுவல் நடைமுறைன்னு, அது பிரகாரம் தான் இந்த ஜிஓ 73 வந்தது. அதுக்கு முன்னாடியே 114 ஜிஓ வந்துச்சு. அதுக்கு முன்னாடியே 99 ஜிஓ வந்துச்சு. ஆனால் இது வந்து பெஸ்ட்டு. அதாவது அந்த டிஆர்பிஆர் என்டர் பண்ணணும் ஒரு மனுவுக்கு, டே ரிஜிஸ்டரில் என்டர் பண்ணிவிட்டு பர்சனல் ரிஜிஸ்டர் என்டர் பண்ணிவிட்டு ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்கணும். அப்படி ஒரு மாதத்துக்குள்ளே அந்த கோப்பு இன்னும் விவகாரம் இருக்குதுன்னா 3 மாதத்துக்குள்ளே முடிக்கணும், ஒரு மாதத்துக்குள்ளே ரிப்ளை கொடுக்கணும். அது யாரும் கொடுக்கறதில்ல. அதுக்கு மேலே எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு தெரியறதில்ல. அதுக்கு தான் கலெக்டரேட்டில் வேலூரில், அதாவது திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், இதெல்லாம் 4 டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்து அங்கே அலுவல் ஆய்வு குழுன்னு இருக்குது. அங்கே கம்ப்ளைண்ட் தட்டிட்டா டிஆர் ஆஃபீஸில் பெண்டிங் இருந்தாலும் விசாரிக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனில் பெண்டிங் இருந்தாலும் விசாரிக்கலாம். அவங்க வந்து முறையாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். ஆனால் அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதில்ல. இந்த ஆர்டிஓ ஆஃபீஸில், ரோட் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் இன்ஸ்பெக்ஷன் பண்ண மாதிரி அங்கே கொஞ்சம் காசு வாங்கிக்குவாங்க. பத்திரப்பதிவு ஆஃபீஸில் டிலே பண்ணுறாங்க, அங்கே கொஞ்சம் வாங்கி காசு வாங்கிட்டு விட்டுடுவாங்க. ஆனால் எல்லா துறைக்கும் அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். டிஆர் பிஆர் எல்லாம் என்டர் பண்ணியிருக்காங்களா, இப்போ கலெக்டர் நோடல் ஆஃபீஸர் மாதிரி அவங்க அந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அது டிலே ஆகிடுச்சுன்னா பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை கண்ட்ரோல் அவங்க செயல்படுறதுனால அவங்களுக்கு நிறைய அதிகாரம் இருக்குது. மெமோ கொடுக்கலாம், எல்லா வேலையும் செய்யலாம். இந்த நுணுக்கமெல்லாம் நம்ம தெரியாமல் சும்மாவே ஆர்டிஐ, சும்மாவே கோரிக்கை மனுவெல்லாம் போட்டால் பிரயோஜனம் இல்லை. இப்போது மே மாதம் போட்டோம் இல்லைங்களா, திருப்பத்தூர் தாலுக்கா ஆஃபீஸில். அப்போது இந்த ஜிஓ 73 பிரகாரம் மனு கொடுத்த பின்னாடி எவ்வளோ எஃபெக்ட் தெரியுமா? அதுக்கு முன்னாடி ரொம்ப கேர்லெஸ். அன்றைக்கி நானும் உங்களோட சேர்ந்து ஒரு மனு கொடுத்தேன். ஒரு 2 மாதத்துக்கு பொறுத்து எனக்கு எதுவும் ரிப்ளை கொடுக்கல. ரிப்ளை கொடுக்கலன்னா பரவாயில்ல, அந்த ஜிஓ 73 பிரகாரம் என்னோட மனு டிஆர்பிஆரில் என்டர் பண்ணியிருக்கீங்களா, அது மட்டும் காட்டுங்கன்னு.
அலண்டு போயிட்டாங்க. நீ உடனே வந்து வாங்கிக்க வேண்டியது தான். நான் அப்படியா, நான் வந்து வாங்க மாட்டேன், ஆர்டிஐ போட்டிருக்கேன், ஆர்டிஐல எனக்கு ரிப்ளை கொடுக்கலன்னா உங்ககிட்ட கேட்க மாட்டேன், ஆர்டிஐ எனக்கு தேவையில்லைன்னுட்டு நான் செக்ஷன் 18/Eல ஒரு மாதம் மேலே ஆகிட்டு இதுக்கு மேலே ரிப்ளை கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை, இவங்க வந்து டிலே பண்ணியிருக்காங்க, நான் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆனால் அது கம்ப்ளைண்ட் ஆர்டிஐ கமிஷனர் கிட்டேருந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பொறுத்து வந்தாலும் அந்த செக்ஷன் விசாரிப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் இன்னும் போன மாதம் 17ஆம் தேதி போட்டேன். திங்கக்கிழமை ஃபைனலாக ஒரு முறை பார்த்துட்டு அப்புறம் போட்டுருவோம். ஏன்னா நம்ம மனு எழுதுறது மட்டும் பிரயோஜனம் இல்லை, மனு எழுதிட்டு அதுக்கு மேலே அவங்களுக்கு யாரை பொறுத்து வச்சா நல்லாயிருக்கும், அது மாதிரியெல்லாம் பார்க்கணும். ஏன்னா இந்த யூடிஆர் கரெக்ஷனில் பட்டாவெல்லாம் ஆர்டிஓ கிட்டே முடிச்சுக்கினேன். அதே மாதிரி பதிவுத்துறையில் இப்போ அவர் சொல்கிறார் இல்லையா, என் சொத்து வந்து வேற ஆள் எழுதிக்கினாங்க, அது கேன்சலே பண்ண முடியல. கேன்சல் பண்ண முடியாமல் நான் வந்து கோர்ட்டுக்கு போகல, பதிவுத்துறையிலவே போனேன். அந்த பதிவு வந்து செல்லாதன்னு அறிவிக்கலைனாலும் இது தப்பாக பண்ணியிருக்காங்க, நான் அந்த அறிக்கை வாங்கிட்டேன், அந்த பட்டாவும் கேன்சல் பண்ணிட்டேன். கேன்சல் அது பிரகாரம் நான் பத்திரமும் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த நாலேஜ் இருக்கணும். பதிவுத்துறை சட்டம் என்ன சொல்லுது, பட்டா சட்டம் என்ன சொல்லுது, இல்லை அடிப்படை உரிமைகள் என்ன இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சு நம்ம கால் வச்சா தான் பிரயோஜனமாக இருக்கும் மொழியை, இல்லாட்டி எல்லாமே கால் வச்சா பிரயோஜனம் இல்லை. இப்போ சார் வந்து தொழில் ரீதியாக வக்கீலர் அவர் சொல்கிறாரு, சிலர் வந்து நீதிமன்றத்தில் போயிட்டா ரொம்ப டிலே ஆகுது, அதுக்கு அந்த லெவல் போகாமல் கீழ்மட்டத்தில் தீர்வு இருக்குது, ஆனால் ஜனங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் வந்து இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 நவம்பரில் வந்தப்பவே டிசம்பர்லவே நான் போட்டேன் ஆர்டிஐ கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட். இங்கே திருப்பத்தூர் புதுப்பேட்டை ரோட்டில் டிஆர் ஆஃபீஸ் இருந்துச்சு, ஜேஆர் ஆஃபீஸ் வந்து வேலூர் கலெக்டரேட் இருந்துச்சு. அப்போவே என்கொயரி பண்ண வச்சேன். அந்த சட்டம் அந்த 3 மாதத்தில் அப்படியே அப்படியே 30 30 நாள் அப்பீல் பண்ணேன். அப்போல்லாம் 12வது 13வது இது சீரியலில் அந்த நெட்டில் பார்த்தீங்கன்னா என் பேர் இருக்கும், டிஆர் சீனிவாசன் ஆலங்காயம் மனுட்டு. ஏன்னா நான் ஒரு 60-70 ஆர்டிஐ போட்டேன். இப்போதான் ஒரு 5-6 வருஷமாக குறைச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப டிலே ஆகுதுன்னுட்டு. அதுக்கு பதில் இந்த சிபிசியில் 8ல் விளக்கம் கேட்குறது அது மாதிரி போட்டாலும் ஓரளவுக்கு பிரயோஜனம் இருக்குது. அதே மாதிரி இப்போ நான் ஓரளவுக்கு பேசுறத விட உங்கள் இன்னும் ஒரு 10 நிமிஷம் பேச விரும்புகிறேன். உங்களுக்கு பதிவு சட்டம் சம்மந்தமாக வேணுமா, இல்லாட்டி டிஓஎம் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் மேனுவல் பிரகாரம் வேணுமா, இல்லாட்டி இந்த பட்டா சட்டம் எது உங்களுக்கு குறையாக இருக்குதோ அது பிரகாரம் கேட்டிங்களன்னா நான் பேசினா நல்லாயிருக்கும். அதை பற்றி எதனா எது பேசினா விருப்பம் நல்லா இருக்கும், நீங்கள் யாருன்னா சொல்லுங்கள்.
நீர்நிலை மரங்களை பற்றி எதனா இருக்குதா?
நீர்நிலை இருக்குது. அதாவது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் வந்து இருக்குது. அந்த 50வது செக்ஷன் வந்து ஜேஎன்எஸ் செக்ஷனில் இருக்குது. நீர்நிலை வந்து ஒவ்வொரு குடிமகனும் காப்பாற்றணும். அதே மாதிரி துறைதோறும் நம்ம ஒத்துழைப்போடு எந்த ஃபைல் பெண்டிங் இருந்தாலும் கேட்கலாம். அது மாதிரியெல்லாம் நான் நோட்டீஸ் போட்டு ரெவன்யூ எதிர்த்து போலீஸ் எதிர்த்தெல்லாம் முகாம் போட்டு நான் சக்ஸஸ் பண்ணால்தான்.
அரசாங்கமும் மீடியாவும் தலைவரும் சேர்ந்து அரசியல்வாதிகளும் சேர்ந்து பில்டிங்கே கட்டுறாங்க, கவர்மெண்ட்டே கட்டுது.
ஆமாம், அதாவது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில்
டேங்க்கு.
கவர்மெண்ட்டு கட்டினாலும் அது அவர் சொன்ன மாதிரி நீங்கள் நெட்டில் பார்த்தாலும் அந்த சர்வே நம்பர் தட்டினீங்கன்னா அது நீர்நிலைன்னு அது இப்படி இப்படி கோணியாக இருக்கும்.
போனி ஓட அதெல்லாம் ஆதாரம் ஆர்டிஐல இருக்குது.
அந்த எவிடன்ஸ் இருந்தால் அது நீர்நிலைக்கெல்லாம் தடை போட்டுறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருக்குதுங்க.
அந்த எவிடன்ஸோட ப்ரொடியூஷன் பண்ணாமல் இருந்தால் தான் அது டிலே.
இந்த மரங்களுக்கு மட்டும் தனியாக சொல்லுங்களேன். மரங்க செடிங்க.
மரங்களுக்கு வந்து எனக்கு டீப்பாக தெரியாது. அதுக்கு வந்து அந்த கமிட்டி சேர்மேன் வந்து ஒரு மரம் வெட்டினா இவ்வளோ வெட்டு நடுமன்றத்தெல்லாம் இருக்குது, அது கலெக்டர்.
10 மரம்
அது வந்து
குளங்கொட்டை குளங்கொட்டையிலே
1 லட்ச ரூபாய் ஃபைன்.
அது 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 தனி விங்கு.
வெட்டலாமா? குளங்கொட்டையிலே
அதுக்கும் சில விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறை தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும்.
கடத்தின்னு போகிறாங்க. ஆர்டர் இப்போ வாங்கி வச்சிருந்தா பரவாயில்ல, கடத்தல்.
அதான் கடத்தின்னு போகிறது தப்பு தானே. அவங்க சொந்த நிலத்துலேருந்து எடுத்துன்னு போகிறாங்களோ அதுங்களெல்லாம் வாங்கிட்டு அதெல்லாம் செய்யறது தான் கரெக்ட். இப்போது வேறு எதனா உங்களுக்கு சந்தேகமானு கேட்டனாலும் நீங்கள் நீர்நிலை பற்றி கேட்டீங்க சொன்னேன். அதே மாதிரி நான் 25 வருஷமாக போராடினாலும் எனக்கு எவ்வளோ சக்ஸஸ் ஆகிருக்கு, சிலது வந்து ஏமாற்றமும் அடைஞ்சிருக்கு.
சரி,
உங்கள் சக்ஸஸ் ஆனதை சொல்லுங்கள், ஒன்று ரெண்டு சொல்லுங்கள்.
சக்ஸஸ் வந்து யூடிஆர் கரெக்ஷன்.
வீடியோ
ஆ,
நான் யூடிஆர் கரெக்ஷன் இங்கே ஷில்பா பிரபாகர் இருந்தாங்க இல்லைங்க 2009இல். இப்போ தனிச் செயலாளர் இருக்காங்க ஐஏஎஸ், அவங்க இருக்கும்போது போட்டு 2013இல் நான் யூடிஆர் கரெக்ஷன் பட்டா வாங்கினேன். 5 வருஷம்.
நியாயமாக பண்ணி. சரி, கரியம் பண்ணிடுறாங்க 1906 அந்த மாதிரி. இப்போ நம்ம ஒரு 6 ஏக்கரா குறையுது, 57 சென்ட் குறையுது. 3 ஏக்கரா 37க்கு 2.77 தான் இருக்குது. இன்னும் 57 சென்ட்டு
அது வந்து குறைவாக இருக்கிறது அதிகமாக இருக்கிறது பற்றி கேள்வி இல்லை. உங்களுக்கு உரிமையாக இருந்து உங்களுக்கு ஒப்புதல் இல்லாமல் ஏமாற்றி எழுதியிருந்தால் தான் அந்த பதிவு சட்டம் 22A சொல்லுது.
கிரைய பத்திரம் இருக்குது.
அதாவது மோசடியாக இருந்தால் அது வந்து 77 77A 77B என்னட்டு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. அப்படி இல்லைன்னாலும் இந்த மாற்றத்தை நோக்கி அவர் குருசாமி அவங்கெல்லாம் போடுற இது பிரகாரம் செக்ஷன் 68ல் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க என்கொயரி பண்ணுவாங்க. என்கொயரி பண்ணி பத்திரத்தை கேன்சல் பண்ணாலும் ஈஸியில் இது முறைகேடான ஆகணும்னு சொல்லிடுவாங்க. அப்படியெல்லாம் எத்தனோ வழிமுறை இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறது சமாச்சாரம் அந்த அரை ஏக்கரா கம்மியாக இருந்தாலும் கூடுதலாக இருந்தாலும் ஒரு முறை எழுதிட்டாங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் பிரகாரம் அந்த காலவரைக்குள்ளே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் உங்களுக்கு தீர்வு இருக்கும்.
ஏன்னா இது ஒரு 100 வருஷத்துக்கு ஆயிடுச்சு.
அதுதான் அது வந்து முறையாக சார் லீகலாக நீங்கள் யோசனை பண்ணுங்க.
100 வருஷம் 50 வருஷத்துக்கு வாய்ப்புதா இருக்குதா? சட்டப்படி போகும்.
லேட்டஸ்ட்டாக ஒரு 5-6 வருஷத்துக்குள்ளே இருந்தால் நீங்கள்
உங்கள் சொந்த பிரச்சனையா சார்?
அது போதும். ஆமாம் சார்.
நீங்கள் அவர் மேடையில் அவர் அனுபவத்தை சொல்லுங்கிறாரு. உங்கள் சொந்த விஷயத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு மொத்தமாக பார்த்தா தான், ஸ்கேன் பண்ணால் தான்
அதான் ஏன்னா ஒவ்வொரு தனிநபர்
சார்
உங்களுக்கு தீர்வு சொல்ல
பற்றி
டாக்குமெண்ட் படி சொல்கிறீங்க,
முடியும்.
சொல்கிற அளவுக்கு மெச்சூரிட்டி கிடையாது.
டாக்குமெண்ட் படி.
அங்கங்கே பிச்சு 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 கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், பிச்சு பிச்சு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்காது.
இருந்தாலும் இப்படி இப்படி இருக்குது, நிறைய பேர் தீர்வு இல்லாத சமாச்சாரத்துக்கு போராடுறாங்க இல்லையா? இப்படி முயற்சி பண்ணால் தீர்வு இருக்குதுன்னு சொல்லலாம்.
அதை வச்சு நீங்கள் முயற்சி பண்ணி இன்னும் 10 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும்.
அதே மாதிரி இப்போ நம்ம போட்டோம் அந்த அஞ்சாவது
எல்லாத்தையும் வச்சு முறையாக ஆலோசனை வாங்கிட்டு அப்புறமா நீங்கள் செய்கிறது தான் நல்லது.
மாதம் தாலுகாஃபில் ஒரு 50-60 பேர் மனு கொடுத்தோம் இல்லையா? அதில் எத்தனை பேருக்கு பதில் வந்திருக்கு? கை தூக்குங்க.
2 5 எனக்கு வந்துச்சு, சிம்பிளாக வந்துச்சு.
அதான் பதில் கொடுத்தது ஒரு 4-5 பேர் வந்திருக்கா, எனக்கு இன்னும் வரல.
வந்தது வந்தது ஐயா, வந்தது வந்தது.
ரைட்.
வரலைங்களா?
இப்போ வராதவங்களுக்கெல்லாம் நாம் இன்னொரு முறை என்ன சொல்லலாம்னா, அது எந்தெந்த மனு வந்து இன்ஸ்பெக்டர் பண்ணிட்டு டிஆர்ஓ ஆர்டிஓ கணக்கு இருக்கு, அவங்க பண்ணுறதில்ல. அதுக்காக நம்ம எல்லாம் அலுவல் ஆய்வு குழுக்கு ஒரு லெட்டர் எழுதிட்டா சென்னைக்கும் பணியாளர் மற்றும் நிர்வாக செக்ரட்டரி எழுதிட்டோம்னா கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, தாசில்தார் ஆர்டிஓலாம் ஒரு நாள் போட்டும் போடுறான், மறுநாள் மறந்துடுறான்னு நினைக்கிறான்.
நான் 5 மனு கொடுத்தேன், ஒன்று தான்
ஒரு விஷயம் நோண்டணும்னா கிட்டத்தட்ட ஒரு 9 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் நோண்டினா அவங்களுக்கு பயம் இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு மெமோ கொடுப்பாங்க, இதெல்லாம் இன்க்ரிமெண்ட் எல்லாம் கட் பண்ணுவாங்க. அது மாதிரி நான் நிறைய பண்ணியிருக்கேன். அது மாதிரி தொடர்ச்சியாக செஞ்சால் தான் நல்லா இருக்கும்.
அடி மேலே அடிச்சாதான்.
இது சம்மந்தமாக நாங்கள் ஜிஓ 73ல இந்த மாதிரி முகாம் மனு கொடுத்தோம். அதுக்குண்டான டிஆர்பிஆர் எங்கே என்டர் பண்ணி நான் ஆர்டிஐயில் கேட்டிருக்கேன். அதுதான் இப்போ கேட்டிருக்கேன். ஒரு வாரம் டைம் கேட்டுக்கிறாங்க. இருந்தாலும் அது அப்பீல் பண்ணுறதுக்கு 17ஆம் தேதி வரலும் இருக்குது, இந்த 8வது மாதம். அதனால் அதுக்குள்ளே நான் அப்பீல் பண்ணிவிடுவேன், இந்த கம்ப்ளைண்ட்டாகவும் எழுதிடுவேன். அது மாதிரி எவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம போராளியாக இருக்கிறதுக்கு பிரயோஜனம் மட்டும் எல்லாம் தீர்வாகாது. அதுக்குண்டான நுணுக்கத்தெல்லாம் நம்ம பல்வேறு அமைப்பில் பயணித்து, இல்லாட்டி புக்ஸு பார்த்து, இல்லை அனுபவசாலிங்களோடெல்லாம் இப்போ ஒரு குணசேகரன் சாரெல்லாம் ஈபி சமாச்சாரமாக நல்லா அனுபவம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக இருக்கிறதுனால அப்படியெல்லாம் அவங்களோட பகிர்ந்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு தெரியும். இப்போ சொல்கிறாரு அந்த RTI 4A நான் இது வரலும் ஃபாலோ பண்ணலை, 4Aல எந்தெந்த தகவல் தானாக கொடுக்கணும் அது மாதிரியெல்லாம் இருக்குது இல்லையா, அது பிரகாரம் தான் செய்யலாம். இப்போ நான் வந்து பெரும்பாலும் செக்ஷன் தான் போடுவேன். சீஃப் கமிஷனருக்கு எழுதும்போது 18 19/8B போடுவேன், அபராதம் வசூலிக்கிற மாதிரி, இல்லாட்டி 18/E போடுவேன். பொதுவாக 19/13 மட்டும் போட்டால் அவன் எந்த செக்ஷன் வேணுமானாலும் மாற்றிக்கிறான். நாம் வந்து காவால் வந்து எந்த மடைக்கு திருப்பணுன்றது நம்ம முடிவு பண்ணணும். ஒவ்வொரு மடையும் திருப்பாமல் காவை மட்டும் திருப்பி விட்டுட்டா கடைசி வரலும் தான் போவோம். இந்த மடை பாயுமா, இந்த பாத்தி பாயுமா, அது மாதிரி எந்தெந்த குறை எந்தெந்த தேவைன்னு நம்ம முடிவு பண்ணி நம்ம செய்யணும். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. நான் வந்து 23/8/96லவே வேலூரில் விஜிலன்ஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துவேன். பிப்ரவரி 8ஆம் தேதி 2015ல் வந்து ஒரு நாள் முதல்வர் மாதிரி பட்டா சம்பந்தமான முகாம் நானே நடத்தி நான் மனு வாங்கி ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பி அதில் வந்து 50க்கும் மேற்பட்ட ஆளுங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்தேன். அப்போ வந்து 210 GO பிரகாரம். இப்போல்லாம் ஆன்லைன் வந்துடுச்சு. அப்போ என்னை எதிர்த்தாங்க, எவ்வளோ ரெவன்யூ யூனியன் எல்லாம் என்ன அசிங்கமாக பேசினாங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் வந்து RTO டிஆர்க்கெல்லாம் டிஆர்ஓ எல்லாம் கொடுத்தேன். நான் வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் தான் செய்கிறேன், அடிப்படை கடமை. இதில் தப்பு இருந்தால் என்னை மேலே ஃபைல் பண்ணுங்கன்னுட்டு அவங்க ஜிபி கிட்ட ஒப்பீனியன் வாங்கி இது வந்து எந்த குறை இல்லை, எதுவும் செய்ய முடியாது போப்பான்னு விட்டுட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போயிட்டு அது மாதிரியெல்லாம் அதெல்லாம் துணிஞ்சு செஞ்சதுனால தான் இப்போ இங்கே நின்று இவ்வளோ விளக்கம் பேசுகிறேன்.
நியாயம் இருக்குது, நியாயம் உண்மைதான்.
இதில் வந்து ruman வந்து ஒரு 4 வருஷமாகவே பழக்கம் தான். இங்கே காவேரிப்பட்டினம் வந்தார், வேலூர் வந்தார், அவர் சத்தியமூர்த்தி கான் அவரும் இப்படிலாம் வந்துன்னு இருப்பார். இங்கே கூட அறப்போராட்ட இதுக்கு வந்தேன். எந்த அமைப்பிலும் நான் நிரந்தர உறுப்பினர் இல்லை. ஏன்னா என் தொழில் வருவாய் எல்லாம் அதுவும் பார்த்துன்னு இதுவும் பார்த்துட்டு இருக்கேன். ஓரளவு பொது வாழ்க்கை வந்த பின்னாடி இன்னல்கள் சிக்கல் குறைவு, இதில் வந்த நிம்மதி கௌரவம் இதில் சக்ஸஸ் பண்ண தெம்பு தான் நிறைய வந்து நான் சந்தோஷப்பட்டு என் பேச்சு முடிச்சுக்கிறேன்.
Thank you sir.
Phone நம்பர்னா சொல்லுங்கள், யாருன்னா நோட் பண்ணிக்கிட்டோம்.
எனக்கு பதிவு சட்டத்தை பற்றி விளக்கம் வேணும்னா நான் சொல்லுவேன்.
ஆ
அதே மாதிரி பட்டா வாங்குறதுக்கு உண்டான விளக்கமும் சொல்கிறேன். என் நம்பர், என் பேர் டிஆர் சீனிவாசன்.
ம், எழுதிக்கங்க.
நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணுங்க. அதே மாதிரி 5லேருந்து 7, 7:30க்குள்ளே தான் சாயந்தரம் தான் பேச முடியும். நான் வந்து வேறு தொழில், விவசாயம், யோகா மாஸ்டர்லாம் இருக்கேன்.
ஆ, அதை சொல்லிடுங்க, அதை சொல்லிடுங்க.
9626726088. இன்னொரு முறை சொல்லட்டுங்களா? எழுதிக்கிட்டீங்களா?
என்ன வச்சு சொல்லுங்கள்.
சரி, இப்போ பார்த்துக்கோங்க. 9626726088. TR Srinivasan. Thank you sir.
இந்த சைன் சொன்னீங்களே, அது மாலையா காலையா?
சாயந்தரம் தான்.
காயின் தான்.
ஆ, முடிச்சுங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க. நிறுத்திட்டீங்களா?